ஹலோ, என் பேர் டாக்டர் மஹிமா. இந்திய ஹோமியோபதியில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் ஒரே ஒரு சிறுநீரகம் உள்ள மக்கள் பற்றி பேசப் போகிறோம். அதாவது ஒரு சிறுநீரகம் மட்டுமே உள்ளவர்கள். இப்போது ஒரே ஒரு சிறுநீரகம் இருந்தால் அதற்கான காரணம் பிறப்பிலிருந்தே ஒருவருக்கு ஒரே ஒரு சிறுநீரகம் இருக்கக்கூடும். அல்லது அவர்களுக்கு சிறுநீரகத்தில் ஒரு தொற்று உள்ளது, அதனால் சிறுநீரகம் சேதமடைந்துள்ளது, அல்லது சிறுநீரகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. ஒரு விபத்துக்கு பின்னர் ஒரு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு விட்டது. இப்போது அந்த நபருக்கு ஒரு சிறுநீரகம் மட்டுமே மீதமுள்ளது. எனவே எந்த ஒரு kidney யும் இல்லாத நபர்கள் பற்றி பேசுவோம். என்னென்ன சிக்கல்களை முகம் கொடுக்க வேண்டியிருக்கும் மற்றும் என்னென்ன முன்களப்படுத்தல்களை அவர்கள் கையாள முடியும், இதன் மூலம் அவர்களது வாழ்க்கை மற்றும் சிறுநீரகம் எப்படி நல்லதாக இருக்க முடியும். அவர் நன்றாக வேலை செய்கிறார், செயல்பாடு செய்கிறார். முதலில் ஒருவருக்கு ஒரு சிறுநீரகம் இருந்தால் என்று நான் உங்களுக்கு கூறுவேன். வழக்கமாக ஒரு சிறுநீரகம் மட்டுமே உள்ள மக்களின் சிறுநீரக அளவு சாதாரண மக்களை விட சிறிது பெரியதாக இருக்கும். ஏனெனில் சிறுநீரகத்தின் செயல்பாடு அதிகமாக இருக்கும். ஒரு சிறுநீரகத்தின் மீது மட்டுமே அனைத்து சுமை இருக்கும். இப்பொழுது அந்த மக்களுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும். அவர்கள் தங்கள் ஒரு சிறுநீரகத்தை மிக நன்றாக பராமரிக்க வேண்டும். ஏனெனில் அந்த சிறுநீரகம் கெட்டுப்போனால் அவர்களின் கழிவு நீக்கும் திறன் அந்த முறை முற்றிலும் கேடுபடும். அவர்களின் நிலைமை அவ்வளவு மோசமாக முடியும் என்று அவர்கள் டயாலிசிஸுக்கு செல்ல வேண்டும். எனவே இரண்டு காரணங்கள் மட்டுமே உள்ளன. இப்போது நாம் அது பற்றி பேசுவோம். அந்த காரணங்கள் என்ன என்று. அவர்களின் ஒரு சிறுநீரகம் கூட சேதமடைய முடியும். சிறுநீரகம் செயலிழக்கும் 80% காரணங்கள் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் ஆகும். இது டயாபிட்டிஸ் எனப்படும். நீங்கள் ஒற்றை சிறுநீரகம் உள்ளவர்களுக்கு உங்களுடைய சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க முக்கியம். நமது இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பது நம் கையில் உள்ளது. நீங்கள் உங்களுடைய இரத்த அழுத்தத்தை மருந்துகள் மூலம், உணவு முறை மூலம், வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் மூலம் கட்டுப்படுத்தினால் எப்படியும் செய்து உங்கள் இரத்த அழுத்தத்தை நீங்கள் கையாளுங்கள். உங்களுக்கு முக்கியமானது ஒரு சிறுநீரகம் மட்டுமே உள்ளவர்கள். அவரது சிறுநீரகம் இப்போது கெட்டுப்போகவில்லை என்றாலும் முன்பு இருந்த நிலையில் கூட உங்கள் இரத்த அழுத்தத்தை அடிக்கடி கண்காணித்து வருங்கள். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் சாதாரணமாக இருப்பதற்கான ஒரு ஆதாரம் உங்களிடம் இருக்கும். நீங்கள் உங்கள் சுகரை நிர்வகிக்க வேண்டுமெனில் சுகரை எந்த ஒரு மனிதனின் சுகரை நிர்வகிக்க முடியும் என்பது அவர் தனது உணவு பழக்கங்களை நன்றாக கட்டுப்படுத்தும் போதே முடியும். உயர் கிளைசெமிக் இன்டெக்ஸ் கொண்ட உணவுப் பொருட்களை தனது உணவில் சேர்க்காமல் இருக்கிறார். எனவே யாருடைய இரத்த சர்க்கரை அளவு உயர்ந்திருந்தாலும் அதை மருந்துகள் மூலம் கட்டுப்படுத்தவும். யாரேனும் இன்சுலின் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அதை இன்சுலின் மூலம் கட்டுப்படுத்துங்கள். உங்கள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி வைத்திருங்கள். ஏனெனில் உங்களிடம் ஒரே சிறுநீரகம் உள்ளது. அந்த ஒரே சிறுநீரகம் உங்கள் முழு உடலின் நலன்களை கவனிக்கும். உங்கள் முழு உடலும் அந்த ஒரே சிறுநீரகத்தை பொறுத்தே இருக்கிறது. உங்களுக்கு இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை இரண்டையும் கட்டுப்படுத்தி வைக்க முக்கியம். ஒருவரின் சிறுநீரகம் கேடுபடுத்தப்படுவதை நினைத்து பாருங்கள். சில நோய்கள் ஏற்பட்டுள்ளன, அதில் சில தொற்றுகள் ஏற்பட்டுள்ளன. இப்பொழுது உங்கள் கிரியாட்டினின் அளவு அதிகரித்து வருகிறது. நாம் கிரியாட்டினின் அளவை குறைப்போம் என்றால் kidney செயல்பாட்டை மேம்படுத்த வேண்டும்.
ஏற்கனவே ஒரு சிறுநீரகம் அதிக வேலை செய்கிறது. இந்த நிலையில் நாம் சிறுநீரகத்தின் மீது அதிக அழுத்தம் கொடுக்க முடியாது. எனவே நோயாளிக்கு தனது உணவு முறையை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை எவ்வளவு கட்டுப்பாடு செய்கிறீர்களோ அவ்வளவுதான் உங்கள் சிறுநீரகத்தின் மீது, அது ஒரு சிங்கிள் சிறுநீரகம் என்றால் அதிக பாரம் செல்லும். முழு உடலின் கழிவுகளை ஒரு சிறுநீரகம் கையாளும் நிலையில் நீங்கள் உங்கள் சுமையை குறைக்க வேண்டும். எனவே ஒரே சிறுநீரகம் உள்ளவர்கள் பற்றி இது நடந்தது. அவர்களுக்கு என்ன என்ன சிக்கல்கள், என்ன என்ன கவனம் அவர்களின் வாழ்க்கையை சாதாரணமாக நடத்துவதற்கு தேவை. நான் நம்புகிறேன் இந்த வீடியோவில் உள்ளதை அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஒற்றை சிறுநீரகம் உள்ளவர்களுக்கு நான் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
அவர்களுக்கு பயப்பட தேவையில்லை. தவறுதலாக உங்களுக்கு தெரிய வந்தால் உங்களிடம் ஒரே ஒரு சிறுநீரகம் மட்டுமே உள்ளது என்றால்.
நீங்கள் ஒரு சிறுநீரகத்துடன் உங்கள் வாழ்க்கையையும் செலவிட முடியும். உங்க ஒற்றை kidney யும் நல்லா வேலை செய்யும். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது உங்க வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் இந்த வீடியோவில் அனைத்தையும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறேன். நீங்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் டாக்டர் மஹிமாவை ஆலோசனை செய்யலாம். நானும் எனது இந்திய ஹோமியோபதி மருத்துவ குழுவும் உங்களுக்கு உதவுவோம். உங்கள் சிறுநீரக நோயை சரி செய்வதில், உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துவதில் உதவுகிறது. நன்றி.